வணக்கம். இன்னைக்கு அரசியல்னா என்னன்னு மக்களுக்கு நம்ம தெளிவாக புரிய வைக்கணும். படிக்காதவங்க ஒரு காலத்தில் தின்ன காலியாக இருந்ததுன்னு அரசியலில் நுழைஞ்சாங்க. அது நுழைஞ்சதும் இல்லாமல் எங்க நார்த்து சைடுலேருந்து சவுத்து சைடு, அதாவது வட சென்னையிலேருந்து தென் சென்னை, இந்தியா பூரா எல்லா இடத்துலையுமே படிக்காதவங்க தான் இருந்திருக்காங்க. படித்து பகுத்தறிவோட குவாலிட்டியான ஒருத்தர் அரசியலில் இருக்காருன்னு அப்பெல்லாம் கிடையாது. இப்போ அண்ணாமலையின் வரவு அதை அப்படியே தட்டி கழித்து விட்டது. படித்தவங்க இருந்தால் தான் அரசியல் பண்ண முடியும். அவங்க அரசியல் குரோத்து டாப்ல இருக்கு. இதே படிக்காதவங்க ஏதோ இந்த வயல்வெளியெல்லாம் காலியாக இருந்தபோது வாங்கி போட்டு ரியல் எஸ்டேட் நடத்திக்கிட்டு பிளாட் கட்டிக்கிட்டு ப்ரொமோட் ஆகி பணக்காரன் ஆன மாதிரி அரசியல்லையும் பணக்காரங்களாம் வந்துட்டாங்க. அப்போ கேள்வி கேட்க ஜனங்களுக்கு பயம். ஏன்னா அரிவாள், வெட்டு, குத்து, கத்தி, ரத்தம் இதெல்லாம் ஃபேஸ் பண்ணணும் அரசியலில். இப்போ படித்த அண்ணாமலை புத்தி கூர்மை, அதுதான் அவருடைய ஆயுதம். அந்த ஆயுதம் தான் இப்போ எங்கே பார்த்தாலும் மக்கள் யூஸ் பண்ணுறாங்க. அண்ணாமலையை ஒரு ஹீரோ மாதிரி வாயை திறந்து வேடிக்கை பார்க்குறாங்க. ஏன்னா புள்ளி விவரங்கள் பத்து விரல்லையும் பத்து விவரங்கள் வச்சிருக்காரு. இப்போ யாரையாவது எடுத்து கேளுங்க, புள்ளி விவரம் ஒன்றுமே தெரியாது யாருக்கும். சும்மா பொத்தாம் பொதுவாக எல்லோ அரசியலில் மேலே வந்தவங்க தான். அதில் கலைஞருக்கு ஒரு கோல்டன் பீரியட் இருந்தது, MGR அவர்களுக்கும் ஒரு கோல்டன் பீரியட் இருந்தது. இப்போ திருப்பி கனவுல கூட அந்த மாதிரி பீரியட் வருமானு நினச்சி பார்க்க முடியாது. ரெண்டு பேருமே படிக்காதவங்க தான். கலைஞரும் படிக்கவில்லை, MGR அவர்களும் படிக்கவில்லை. அவர்களது காலம் ஒரு பொற்காலமாக போய்விட்டது. அதில் ஊழல் செய்து பணக்காரானவர் கலைஞர் அவர்கள், ஊழலை தட்டி கேட்டவர் MGR அவர்கள். தட்டி கேட்பதற்கு அவருக்கும் ஒரு தைரியம் இருந்தது. மக்கள் MGR என்ன இப்பவும் MGR இப்போ வந்துட்டா MGRக்கு தான் ஓட்டு விழும். அதனால தான் இப்போ கூட திரு அண்ணாமலை அவர்களே சின்ன MGR தான் சொல்றாங்க. காமராஜருக்கு எவ்வளோக்கு எவ்வளோ துரோகம் பண்ணுமோ அதை இப்போ சரி பண்ணுவதற்கு பிஜேபியிலேருந்து வந்த அண்ணாமலை அவர்களுக்கு தான் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. மக்கள்லாம் இப்போ ஏமாற மாட்டாங்க. எல்லாமே மீடியா, மீடியாவில் வந்து குடும்ப மீடியாவில் அவங்களோட இதை மட்டும்தான் காட்டுறாங்க. அதை தவிர வாட்ஸ்அப்பு, ட்விட்டர், ஃபேஸ்புக் அதிலெல்லாம் அவங்க கைவரிசையை காட்ட முடியாது. மக்களுடைய சொந்த கருத்துக்களை தான் அதில் பதிவு பண்ணுறாங்க. இப்போது bjp வந்துருவாங்களோன்னு ஒரு பயத்திலேயே தான் திமுகவும் அதிமுகவும் பயணிக்கிறாங்க. ஏன்னா எடப்பாடி அவர்களும் படிப்பில்லை, அவருக்கும் படிப்பில்லை. ஜெயலலிதா அம்மா இருந்த இடத்துக்கு நினைச்சு கூட பார்க்க முடியாது எடப்பாடி அவர்களை. மக்கள் மனதில் நீங்கா இடம் பெற்றவங்க ஜெயலலிதா அம்மா. அவங்க அண்ணாமலை போல அறிவுலாம் உள்ளவர்கள் தான். கோபம் இருந்தாலும் விவேகம் அவங்கக்கிட்டே இருந்தது. தூக்கி எறிஞ்சு பேசினாலும் கரெக்டாக அந்த அரசியல் காயை அவங்க நகர்த்தினாங்க ஜெயலலிதா அம்மா. அவங்க கிட்ட வந்து நீங்கள் இதை காலத்துக்கும் பண்ணணும்னு சொல்லி கேட்டால் கோவப்படுவாங்க. ஆனால் பொறுப்பை எடுத்து அவங்க கையில் கொடுத்துட்டான்னு வச்சுக்கோங்களேன், அவங்க சுலபமாக எதிராளியை மட்டம் தட்டி அவங்கள கீழே தரையோட தரையாக கொண்டு போகாமல் ஓய மாட்டாங்க ஜெயலலிதா அம்மா. பத்து வருஷத்துக்கும் அதிமுக தானே ஆட்சியில் இருந்தது. அதே இடத்த எடப்பாடி இப்போ சுலபமாலாம் அடைய முடியாது. ஏதோ அப்படி இப்படி கொஞ்சம் மேலே வரலாம், அவ்வளோதான். மக்கள் எல்லா இடத்துலையும் அறிவுபூர்வமாக பார்க்கறதுனால இனிமேல் படித்தவங்களுக்கு தான் வாய்ப்பு. நீ படிக்காதவங்க இது நுழையவே முடியாது, சந்தேகமே இல்லை. இப்போ அரசியல் பல்கலைக்கழகம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. பல்கலைக்கழகம்னா படிச்சாகணும், பிஹெச்டி படிக்கணும், எல்லாமே இருக்காங்க. டிகிரியோடு நிற்க முடியாது. இவங்க எல்லாம் மூணாம் கிளாஸ் நாலாம் கிளாஸ் கிட்டக்கே வர முடியாது. அதனால அரசியல் ஒரு பல்கலைக்கழகம்னு மக்கள்லாம் இப்போ கொண்டாடி எல்லாருமே இப்போ ஃபீல்டில் இறங்குவாங்க. என்ன விட்டா கூட நானும் இறங்குவேன் இப்போ. ஏன்னா அந்த அளவுக்கு தைரியம் வந்தாச்சு எல்லா பெண்களுக்கும். பெண்கள்னா சாதாரணப்பட்டவங்க இல்லை, அவங்க ஒரு பராசக்தி அவதாரம். அவங்க இறங்கினாங்கன்னா நீதி கேட்காம ஓய மாட்டாங்க. அப்ப இந்த பழைய ஆள் இருக்கிறவங்கெல்லாம் செஞ்ச தப்பெல்லாம் தட்டி கேட்பாங்க. இப்ப பாருங்க, ஒரு அம்மா தமிழிச்சி தங்கப்பாண்டியன் அவர்கள் தொகுதிக்கு சென்று ஒன்றுமே செய்யல, மக்கள்லாம் வெகுண்டு எழுந்துட்டாங்க, விரட்டி விட்டுட்டாங்க. இனிமே அவங்க தொகுதி பக்கமே எட்டி பார்க்க முடியாது, மக்களை ஏமாத்த முடியாது. மக்கள் தீர்ப்பு மகேசன் தீர்ப்பு. மக்களுக்கெல்லாம் எவ்வளோ ஓட ஓட விரட்டிட்டு இருந்தாங்க இந்த எம்பின்னு பேரை வச்சுக்கிட்டு. இப்ப அவங்களுக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ரெட் ஜெயண்ட் மூவியில் நடிக்க சான்ஸ் கொடுத்துருந்தாங்கன்னா தமிழ்ச்சி தங்கப்பாண்டியன் நல்லா நடித்து அவார்டு வாங்கியிருப்பாங்க. அவங்க தவறி போய் அரசியலில் வந்துட்டாங்க. மக்களை ஏமாத்தின்னு இருக்காங்க. ஏமாந்த மக்கள் இன்னைக்கு வெகுண்டு எழுந்து விரட்டி விட்டுட்டாங்களே. நல்ல தீர்ப்பை கொடுத்தாங்க மக்கள். ஆக இப்போ அரசியல் பல்கலைக்கழகத்தில் உழைக்கணும். உழைச்சு அறிவுபூர்வமாக சிந்திச்சு நல்ல பல திட்டங்களை மக்களுக்கு கொண்டு சேர்த்தாதான் ஃபீல்டில் நிற்க முடியும், நிலைச்சு நிற்க முடியும். அதெல்லாம் அந்த காலம்லாம் MGR காலம் படுத்தே ஜெயிச்சாராம். இப்போ இவங்க காலில் கட்டு போட்டுக்கிட்டே ஜெயிக்கிறேன்றாங்க. அதெல்லாம் எப்படி முடியும்? மக்கள்லாம் நல்ல அறிவுபூர்வமாக சிந்திக்க சிந்திக்க இவங்க எல்லாம் கீழே போக வேண்டியதுதான். அப்போ இப்போ தமிழகத்தில் தாமரை மலர சான்ஸ் கிடைக்குது. இருபத்தாறு முழுக்க முழுக்க தாமரை தான். இப்போ இருபத்தி நாலுல அவங்க இறங்கி அவங்களோட உழைப்பை கொட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த bjpயில் கட்சிக்காக உழைக்கிற தகுதியான ஆட்களை நிறைய பேரை திரு மோடி அவர்கள் அறிமுகப்படுத்தணும். நாலே பேர் தான். திரு வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள், அந்த பக்கம் நாயனார் அவர்கள், இந்த பக்கம் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள், அப்படி ஒரு அஞ்சாறு பேர் தான் இருக்காங்க. நிறைய வாரிசுகளை அவர்கள் கொண்டு வரணும். அரசியல் வாரிசு தான், குடும்ப வாரிசு தான் கூடாது. ஆனா அரசியல்ல விதவிதமா வாரிசு அவங்க தான் வளர்த்து கொண்டு வரணும். வாரிசுன்னா தப்பு கிடையாது. அடுத்து நாட்டை சரி பண்ணக்கூடியவங்க தேவைதான் நாட்டுக்கு, அதுக்காக வாரிசுன்னு சொல்லிக்கலாம். ஆனா ஒரே குடும்பத்து வாரிசு கிடையாது. விதவிதமான மக்களும் மேலே வரணும், எல்லாருக்கும் அதுல வாய்ப்பு தரணும். மக்கள் கையில மட்டும் கொஞ்சம் பவர் கிடைச்சதுன்னா நல்ல நல்ல ஆட்களாக கொண்டு வந்து இதில் போட்டுருவாங்க. எல்லா குடும்பத்திலையும் எடுக்கலாம். யார் நல்லா உழைக்கிறாங்களோ அவங்கள மேலே கொண்டு வரலாம். அப்போத்தான் அரசியல்லேயே ஒரு மாற்றம் நிகழும். ஏன்னா எங்கேயும் படிக்கிறாங்க மக்கள். படித்த மக்களை, பண்பாடான மக்களை கொண்டு வந்து வச்சா மக்களுக்கெல்லாம், ஏழை பாழ மக்களுக்கெல்லாம் நல்ல நல்ல திட்டங்களை கொண்டு போய் சேர்ப்பாங்க. கொள்ளையடிக்க மாட்டாங்க. எதன் மேலேயும் பேராசை இருக்காது. நாட்டிலையும் களவு, திருட்டு, அது பொய் சொல்கிறது எல்லாம் மாறி போகும். மக்கள் இப்படி தாப்பப்பட்ட ஒரு ஆட்சியை விரும்புகிறாங்க. இது மாதிரி இருந்த நாடு சுபிக்ஷமாக இருக்கும். நன்றி, வணக்கம் மக்களே.